மக்கள் ஆக்கிரமிச்சதை விட அரசு ஆக்கிரமிச்சதான் பெரியது. வள்ளுவர் கோட்டம், நீரின்றி அமையாது உலகு என்று பாடிய வள்ளுவர் பெருமகனாரின் கோட்டமே ஏரி ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கேன் உடன் பிறந்தவனே. அங்க போ, வள்ளுவர் கோட்டம் இருக்கிற பகுதிக்கு பேர் என்ன தெரியுமா? Lake area. Lake area. Lake எங்கயான்னு கேட்டீங்கன்னா நோ. என் பங்காளி சொன்னால இங்கே கிணறு இருந்துச்சு வடிவேலு, இங்கே கிணறு இருந்துச்சு ஐயா, இப்ப காணும் ஐயா. அந்த கதை தான் அது. ஏய், இந்த நாட்டுல எல்லா நீதிமன்றங்களும் ஏரியில கட்டப்பட்டதுதான். மதுரை உயர் நீதிமன்ற கிளையில ஒரு வழக்கு வருது, ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு. இங்க பாரு, எதிர்த்து அரசு தரப்பு வழக்கறிஞர் கிட்ட போய் நீதிபதி கிட்ட, நீதிபதி இந்த கோப்பை புரட்டிக்கிட்டு அதெல்லாம் தப்பு, அப்படி அப்படி எப்படி ஆக்கிரமிக்கலாம் பேசிக்காரு. அவர் கோப்பை புரட்டும் போது அரசு வழக்கறிஞர் கிட்ட போய், ஐயா இந்த நீதிமன்றமே ஏரி ஆக்கிரமிச்சுதான் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு உடனே அப்படி தூக்கி தூர போட்டு க்ளோஸ் கேஸ். வேற வேற இந்த திருவள்ளூருக்கு மேல வழக்கு ஒரு 5-6 வருஷம் போயிட்டே இருந்தேன். எந்த கோர்ட்ல எந்த மாவட்டத்தில் வழக்கு இல்லை எனக்கு, 136 வழக்கு. நீதிபதிக்கு யாருக்காவது என்னை பார்க்கணும்னு விருப்பம் இருந்தா Seeman உக்கு ஒரு வாய்தா போட்டு வர சொல்லு. போய் ஐயா எஸ் வரானார். அதான் திருவள்ளூர், அது முழுக்க ஏரி தான். உனக்கு சான்று பார்த்துக்க. எம்எம்டி காலனி இருக்கிற தண்ணியில மிதக்கும் ஒவ்வொரு தடவை நீ பார்த்தீங்கன்னா. எதனால? ஏரியில கட்டினதுனாலதான். இவங்க அறிவு இருக்கு பாரு, Albert Einstein, Thomas Alva Edison, Graham Bell, இவங்க எல்லாரும் இவங்கள்ட்ட பிச்சை வாங்கணும், மாணவனா இருந்து படிச்சுக்கணும், அம்புட்டு அறிவாளி. அதுல குறிப்பா நம்ம சயின்டிஸ்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர் இருக்காங்க பாருங்க. எத்தனை முதலமைச்சர்? ஒன்னு ஐயா கருணாநிதி, இன்னொன்னு ஐயா எம்ஜிஆர், அம்மா ஜெயலலிதா. இந்த மூணு பேரும் போட்ட நாம இருக்கு பாரு, நமக்கு பயங்கரமானது. ஒண்ணு கத்துக்க, இங்க பாரு, தெரிஞ்சுக்க பாரு. இவங்க ஆட்சி முறையை பாரு. தேசத்தின் இளைஞர்கள் அறிவு பசி கொண்டு அலைகிறார்கள். என்னரும் பிள்ளைகளே, அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று போதித்த புரட்சியாளர்கள் அம்பேத்கருடைய புரட்சி மொழிக்கேற்ப இந்த நாட்டின் இளைஞர்கள் அறிவு பசி கொண்டு அலைகிறார்கள். அதனால் சென்னை கன்னிமாரா நூலகத்தில் இடமில்லை, அதை இடித்துவிட்டு ஒரு 100 ஏக்கரில் நூலகம் கட்டுவோம் என்றால் அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளருது என்று பொருள். சென்னை சென்ட்ரல் ஜெயிலிலே இடமில்லை, குற்றவாளிகள் கைதிகள் நெருக்கடியாக கூடிவிட்டார்கள். அதனால் புழலிலே 100 ஏக்கரில் ஜெயில் கட்டுவோம் என்றால் இந்த நாடு எங்க போகுது என்று நான் சொல்ல வேண்டியதில்லை, நீ தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். கொலகாரப்பைய, கொள்ளகாரப்பைய, திருட்டுப்பைய, நாடு குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கு. எந்த நாட்டில் மருத்துவமனையில் நீதிமன்ற கோர்ட்டிலே கூட்டம் குறைவாக இருக்கோ அந்த நாடு குற்றமற்ற சமூகமாகும், ஆரோக்கியமாக சமூகமாகும், வாழுது வளருது என்று பொருள். இவன் என்ன பண்றான்னு.
100 ஏக்கர்ல குப்பைமேடு. எங்க? எழில் நகர். நகருக்கு பேர் என்ன? எழில் நகர். குப்பை என்ன குப்பை? பிளாஸ்டிக், பாலித்தீன், குழைமம், நெகிழி. தமிழ்ல குழைமம், நெகிழி, ஆங்கிலத்துல பிளாஸ்டிக், பாலித்தீன். இது ரெண்டை மக்கும் குப்பை, மக்காத குப்பை, இந்த குப்பை எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் பேச்சு கிடையாது. ஒரு அற்ப பாலித்தீன் பிளாஸ்டிக்கை தடை செய்ய முடியல, பேனிட் தூக்கிட்டு போக முடியல, மாற்றுக்கு வாடான்னு சொல்ல முடியல. மாற்று இல்லையா? இருக்கு. நீயே சொல்றல, மீண்டும் மஞ்சப்பை. இப்ப முதல் பஞ்ச பை யாரு? அவங்க அப்பா ஐயா கருணாநிதி சென்னைக்கு வரும்போது தூக்கிட்டு வந்த பை தான் அந்த மஞ்சப்பை. இப்ப பை துணியில இருக்கிறது தானே கோட்பாடு. பச்சையா இருந்தாலும் மஞ்சளா இருந்தாலும் வெள்ளையா இருந்தானே, அது ஏன் மஞ்சப்பை? ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் இருக்கு அதுல, சிறப்பு குறிப்பு, மஞ்சப்பை மஞ்சப்பை. ஏன்? ஏன்னா அவர் கொண்டு வந்தது அது. ஏ ஆழ்ந்து சிந்திச்சுக்க. முச்சந்திலிருந்து கொஞ்சம் கத்திக்கிட்டு இருக்கேன் பாரு, உனக்கு தான் கத்திக்கிட்டு இருக்கேன். இந்த மஞ்சப்பை துணியில பை இருக்கு, வாழை நார்ல பை செய்ய முடியுது, தாள்ல பை செய்ய முடியுது, எல்லாத்துலயும் பை செய்ய முடியுது, சணல்ல பை செய்ய முடியுது, சணல். ஆனால் எதுக்கு இந்த பிளாஸ்டிக் கட்டி பிடிச்சி அழுகிற நீ? எதுக்கு உன் நிலத்தை, நிலத்தின் வளத்தை நாசமாக்குற இதை உன்னால ஏன் தடுக்க முடியல? ஏன் தடுக்க முடியல? அன்னைக்கு மண் குடத்துல தண்ணி வச்சான், ஃப்ரிட்ஜே தேவைப்படல. இன்னைக்கு எல்லாமே பிளாஸ்டிக் குடம். எங்க அம்மாக்கள் இப்ப மே மாசம் வந்துருச்சு, தண்ணிக்கு குடத்தை தூக்கிட்டு போகும்போது ஒரு குடம் சில்வர் குடம் மண் குடம் இருக்காது, பூரா பிளாஸ்டிக் தான். இதை ஒழிக்க முடியல. இப்ப இந்த குப்பையை அழிக்க முடியல. மற்ற நாடுகள்லாம் அதை ஒண்ணு மறுசுழற்சி பண்ணி தாராக்கிறது, ரோடு போட்டுக்கிறது, பல மறு பயன்பாட்டுக்கு போயிருது. உன்னால முடியல. 100 ஏக்கர்ல எழில் நகர்ல குப்பை மேடு. நீ அண்ணன் சொன்னேன்னு ஒரு உந்தூர்ல எடுத்துக்க, ஒரு தானி கூட எடுத்துக்க, போய் எழில் நகர்ல அந்த குப்பை மேடை மட்டும் பாரு. அது பக்கத்துல குடியிருக்கிற மக்கள் நிலையை நினைச்சு பாரு. நல்லா வெயில் அடிச்சுன்னு வச்சுக்க, பட்டுன்னு தீ பிடிச்சிடும் இந்த பிளாஸ்டிக், இந்த பாலித்தீன். எரிய புகை அப்படியே கக்கும், அம்பிட்டு நஞ்சு, கண்ணெரிச்சல், நுரையீரல் தொற்று, பூச்சு, சாக வேண்டியதான். டிபி வந்து இருமிட்டே கிடக்குன்னு சாக வேண்டியதான். அப்ப நஞ்சு காற்றுல கலந்துருது. அதை விடு, அறிவாளிகளுக்கு பிறந்த அறிவாளிகள் செஞ்ச காரியத்தை பாரு. பள்ளிக்கரணைன்னு ஒரு ஏரி, அது சதுப்பு நிலை ஏரி, இயற்கையின் அரும்பெருங்கொடை. எந்த அப்பாதி அப்ப வந்தாலும் உருவாக்க முடியாது. நல்லா கவனிச்சுக்கப்பா, எவனாலும் உருவாக்க முடியாது. அமெரிக்கா ஒரு பைடன் கையெழுத்து போட்டாரு அப்படின்னு மறுபடியும் பள்ளிக்கரணையில் ஏரி வராது ராஜா, ஏரி உருவாகாது. கடலின் நீர்மட்டம் இவ்வளவு, அதே அளவுக்கு சம அளவில் நீர்மட்டம் உள்ள ஒரு ஏரி உண்டென்றால் அது பள்ளிக்கரணை தான். நல்லா கவனிச்சுக்கிட்டியா? அப்ப அது எப்படி சொல்லணும்? ஏரின்னு சொல்லக்கூடாது, கடலின் பெருங்கடலின் நீட்சி அப்படிதான் சொல்லணும். இது சதுப்பு நிலம். சதுப்பு நிலத்தில் இறால், நண்டு, சிறு மீன்கள் எல்லாம் செழித்து வளரும், அவ்வளவு சுவையா இருக்கும்.
அவ்வளவு சுவையா இருக்கும். அண்ணன் சொல்றதுக்கு சுவையா இருக்கும். உலக நாடுகளின் பறவைகள் எல்லாம் வந்துச்சு. அண்ணன் சென்னைக்கு வந்த காலத்திலேயே, நான் வந்து வண்டி ஏறி வந்த காலத்துல சினிமாவுக்கு வந்தபோது நான் எங்க அண்ணன் ராஜேந்திரன்லாம் இருக்கேன், நாங்க வருவோம் இங்க மிதிவண்டியில. அப்ப அங்க பார்க்கும்போது வெளிநாட்டு பறவைகள்லாம் கூடி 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 மேயும். இப்ப ஒரே ஒரு பலகை மட்டும்தான் இருக்கு. வெளிநாட்டு பறவைகள் வந்து தங்கி செல்லும் இடம். எங்க இதெல்லாம் அங்க வந்து சாப்பிட்டு வாடகைக்கு ரூம் எடுத்து தங்கிட்டு இங்க விட்டு போயிடும். டேய், இவங்களெல்லாம் நீ விட்டு வச்சிருக்கேடா. இன்னும் உண்மையிலே உனக்கு நீ படிக்கிறது படிக்கிறியாட பாடம் ஆடாது. இந்த ஏரியை நீ உருவாக்க முடியுமா? உலகத்தில் இயற்கை தந்த அருங்கொடை பள்ளிக்கரணை ஏரியை குப்பை மேடாக்கின குப்பைகளடா இவங்களை. இவங்களை தூக்கி அதே குப்பையில போட்டு கொளுத்தி விடாம நீ இந்த நாட்டை சரி செய்ய முடியாது. இப்ப நான் இல்ல, கொம்பாது கொம்ப வந்தாலும் இந்த பள்ளிக்கரணை ஏரியை சரி செய்ய முடியாது. ஏன்? எந்த நூற்றாண்டுல அந்த குப்பையை நான் ஒழிக்கிறது? அப்ப என்ன பண்ணணும்? இருக்கிறத காப்பாத்தணும். அதுக்கு நீ என்ன செய்யணும்? ஏப்ரல் 19 மைக்கில் ஒரு அழுத்த அழுத்தி வாங்கி. இப்ப நான் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு கோவம் வருது இல்ல, நான் பேசுறது சரின்னு வருது இல்ல, இதை சரி செய்யணும்னு வெறி வருது இல்ல, போடா ஓட்ட மைக்கில் பார்த்து டக்குன்னு குத்துறா, அவ்வளவுதான்டா போடுறா. பள்ளிக்கரணை ஏறி இங்க வர எத்தனை ஏந்தல். நம்மளுடைய முறையை பாரு, முறையை பாரு. கடல், அருவி, ஆறு, ஏரி பாரு, தாங்கல், ஏந்தல், கரணை, பள்ளிக்கரணை, பீக்கங்கரணை. நீ ஊர் நினைச்சிருக்காத, நீர்த்தேக்கம். வேடந்தாங்கல், பழவந்தாங்கல்லாம் என்ன நினைக்கிற? நீர்த்தேக்கம். சென்னையே ஒரு ஏரி நகரமடா. எங்க ஏரி, எங்க ஏரி இருக்கு? அது மேலதான் நீ ஏறி போயிட்டு இருக்க கார்ல. அப்புறம் இங்க பாரு, அவன் தண்ணி ஓடுற இடத்துல நீ வீடை கட்டின, அவன் எங்க ஓடுறதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள ஓடுறான். That's all your honour. அவன் என்ன பண்ணுவான்? நீ காட்டுக்குள்ள போய் ரெசார்ட் கட்டுறேன், பசாட்டு கட்டுறேன் கட்ட, யானை அது வடித்தளத்துல புலி அது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாம நீ காட்டுக்குள்ள போன, அவன் நாட்டுக்குள்ள வந்துட்டான். That's all your honour. வேற என்ன?
ஒளிவாங்கி பரிசோதனை 1 2 3. கயல் தொடங்கி வில் வணங்கி களம் புகுந்த புலி வரைக்கும் மடி தவழ்ந்த என் தாய் தமிழே, உன் சொல்லே ஆயுதம்.